அகிலாண்டம், அகிலாண்டம் என்று சற்று சூடாகவே கூப்பிட்டார் சாமிநாதன். என்ன வேணும் என்று கேட்டபடியே வந்த அகிலாண்டம் தன்னுடைய கணவர் பெட்டிக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கணக்கு எழுதுவதை பார்த்தாள். அவளுக்கு விஷயம் விளங்கிவிட்டது. அந்த பெட்டி சாமிநாதனுடைய ஆஸ்திக்கெல்லாம் இருப்பிடமான பெட்டி. அதிலேதான் அவருடைய நிலபுலன்கள், வீடு வாசல் பற்றிய டாக்குமெண்ட்டுகள், பேங்க் கணக்கு, செக் புஸ்தகம் முதலிய சகலமும் இருக்கும். அன்றாடம் உட்கார்ந்து அன்றைய பைசா செலவுக்கு கூட கணக்கு எழுதிவிட்டுதான் அவர் படுத்துக் கொள்வார். மாத கடைசியான இன்று கணக்கு எழுதும் சமயம் தன்னை அவர் கூப்பிட்டதன் காரணம் அகிலாண்டத்துக்கு விளங்காமல் இல்லை. என்ன வேணும்னு தான் கேட்டேனே, என்ன விஷயம் சொல்லுங்க என்று மறுபடியும் கேட்டாள் அவள். உன்னோட பையன் வந்துட்டானா என்று கேட்டார் சாமிநாதன் அவள் எதிர்பார்த்தபடியே. இல்லையே, இன்னைக்கு ஏதோ பிரஸ்ஸிலே கொஞ்சம் வேலையாம், ஆபீஸிலிருந்து அப்படியே போயிட்டு லேட்டாத்தான் வருவானாம் என்றாள் அகிலாண்டம். பிரஸ் பிரஸ் என்று பற்களை கடித்தார் சாமிநாதன். சம்பள தேதி இல்லையா? எங்கெங்கே எல்லாம் தரணுமோ அதையெல்லாம் பட்டுவாடா பண்ணிட்டு வருவார் துரை என்று கோபத்துடன் சொன்னார் அவர். என்னவோ எனக்கு என்னங்க தெரியும், அப்பாவாச்சு பிள்ளையாச்சு சொல்லியபடியே அகிலாண்டம் நகர்ந்தாள். அவன் பாட்டுக்கு ஊர் சுத்துறது, வாங்குற சம்பளம் பூராவையும் வச்சு வீணடிக்கிறது, தண்ட சோத்துக்கு மட்டும் இங்கே வர்றதுனா இது என்ன சத்திரமா என்று சீறினார் சாமிநாதன். ஒரே பிள்ளைதானே உங்களுக்கு, அவனும் அப்பா இருக்கிற போதுதானே ஆட முடியும் என்று மகனுக்கு பரிந்தாள் அம்மா. ஆடுவான் ஆடுவான், நீ கொடுக்கிற இடம்தான், வரட்டும் அவன் என்று 2 மடங்கு சத்தம் போட்டார் அவர். அன்றைக்கு இரவு கணேசன் வரும்போது சாமிநாதன் தூங்கிவிட்டிருந்தார். சோர்ந்து வந்த பையனுக்கு தாயார் தான் சோறு போட்டாள். ஏண்டா கணேசு, அப்பா உன்னை பத்தி கோவமா கேட்டார்டா என்றபடியே இலையில் சோற்றை போட்டாள் அவள். கணேசன் பேசாமல் சாப்பிடலானான். அன்று இரவு நெடுநேரம் வரையில் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. அவனுக்கு உடனே 5000 ரூபாய் தேவைப்பட்டது. அப்பாவை கேட்பதை தவிர வேற வழியே இல்லை. மாதச் சம்பளம் பூராவையும் கொண்டு போய் பேப்பர்காரனுக்கும் பிளாக் பண்ணுகிறவனுக்கும் கொடுத்தாகிவிட்டது. பிரஸ்காரனுக்கு கொஞ்சம் பாக்கி இருந்தது. அதை கொடுக்காவிட்டால் இதழை அச்சிட மாட்டேன் என்று அவன் ஒற்றை காலில் நின்றான். அப்பா தருவாரா? பொழுது விடியும் வரை அவனுக்கு அதே நினைவுதான். எதிரே வந்து நின்ற கணேசனை பார்த்தார் சாமிநாதன். உடனே பேசவில்லை. அப்பா என்று கூப்பிட்டு விட்டு தயங்கினான். வந்து அவசரமா கொஞ்சம் பணம் வேணும் என்று இழுத்தான். சாமிநாதன் அவனை கோபத்துடன் பார்த்தார். ஏண்டா கணேசா, நீ மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன் என்று உருமினார் அவர். கணேசன் பதில் சொல்லவில்லை. நீ பாட்டுக்கு ஊர் சுத்துறது என்ன, புஸ்தகம் போடுறது என்ன, பேப்பர் அச்சடிக்கிறது என்ன, இப்படியே சம்பளம் பூராவையும் வீணாக்கிட்டு மேலே வேற காசு கேட்கறியா? சரிதான், அவனவன் காசுக்கு படுற கஷ்டம் தெரியுமில்ல. ஒழுங்கா மாசா மாசம் சம்பளத்தை கொண்டு வந்து வீட்டிலே கொடுப்பியா, இல்ல வீண் பண்ணுவியா என்று தொடர்ந்தார் சாமிநாதன்.
தரையை பார்த்தபடியே கணேசன் நின்று கொண்டிருந்தான். என் சிநேகிதர் ராகவன் போன வருஷம் செத்து போனப்போ 50 லட்சம் வச்சுட்டு போனார்டா அவரோட பையனுக்கு. நான் மட்டும் என்ன, நானா கட்டி கொண்டு போக போறேன்? உனக்கு தான் விட்டுட்டு போக போறேன். நல்ல பிள்ளையா நடக்க கத்துக்கோ என்று அடித்துச் சொன்னார் அவர். இல்ல அப்பா வந்து என்று கணேசன் தயங்கினான். எதுக்குடா பணம் இப்போ என்று இறைந்தார் சாமிநாதன். பத்திரிகை போட அப்பா, அடுத்த இஷ்யூ என்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு பேச ஆரம்பித்தான் கணேசன். உன் பத்திரிகையை கொண்டு போய் உடைப்பிலே போடு. அது இதுன்னு காசை செலவு பண்ணினே தெரியும் செய்தி. ஆமாம், ஒழுங்கா வீட்டுக்கு பணத்தை கொடுத்து விட்டு நல்ல பிள்ளையாயிரு என்றார் அவர். கணேசன் தலையை குனிந்து கொண்டான். அப்பாவை எதிர்த்து பதில் சொல்ல முடியாமல் அவனுக்கு தொண்டையை அடைத்தது. ஆபீஸ் நேரம் போக மீதி நேரத்தில் அவன் உழைத்து உழைத்து மெதுவாக முன்னுக்கு கொண்டு வந்திருந்த பத்திரிகையை நிறுத்திவிடும்படி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டார் சாமிநாதன். அவனுக்குள் குமுறிக்கொண்டு வந்த துக்கத்தை அடக்கிக் கொண்டு மௌனமாக கண்ணீர் விட்டான் கணேசன். ஆரம்ப கால கஷ்டங்களை சமாளித்து முன்னுக்கு வருகிற சமயத்தில் அதை நிறுத்த வேண்டி வந்துவிட்டதே என்றுதான் அவனுக்கு வருத்தம். ஆனால் அதை வெளியே காண்பித்துக் கொள்ளவே இல்லை. மாதம் பிறந்தால் சம்பளத்தை கொண்டு வந்து அப்பாவிடம் தரும் நல்ல பிள்ளையாக அவனாகி 5-6 மாதங்கள் ஓடிவிட்டன. ஆபீஸ் போய் வரும் நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் அவன் தன் அறையை விட்டு வெளியே வருவதே இல்லை. அன்றைக்கு சாயங்காலம் அப்பாவின் குரல் யாரையோ வரவேற்பது அறைக்குள் கேட்டது. வாப்பா தம்பி வா, ஏது இந்த பக்கம் என்று கூப்பிட்டார் சாமிநாதன். வணக்கங்க என்று பதில் சொன்னான் ராமு. அவன்தான் சாமிநாதனுடைய லட்சாதிபதி நண்பர் ராகவனின் பிள்ளை. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுங்க சார் என்றான் ராமு. சொல்லு தம்பி என்றார் சாமிநாதன். நீங்க அப்பாவுக்கு ரொம்ப நெருங்கிய சிநேகிதர், அந்த முறையிலே உதவி செய்வீங்கன்னு தான் வந்தேன் என்று தயங்கினான் ராமு. நான் என்ன தம்பி செய்யணும்? மற்றவங்க உதவியை தேடி போற நிலையிலே உன்னை வச்சுட்டு போகலையே உங்க அப்பா என்றார் சாமிநாதன். நீங்க சொல்றது பாதிதாங்க உண்மை. இப்போ நான் நிஜமா கஷ்டத்திலே இருக்கேன். எங்க வீட்டு மேல கடனா ஒரு 4000 ரூபாய் தந்தீங்கன்னா ரொம்ப ஒத்தாசையா இருக்கும் என்றான் ராமு. சாமிநாதன் அதிர்ந்து போய்விட்டார். என்ன தம்பி இது? உங்க அப்பா ரொக்கமாகவே லட்சக்கணக்கிலே வச்சுட்டு போனாரே, எனக்கு தெரியுமே என்று பரபரப்புடன் கேட்டார் அவர். கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. ராமு மெதுவாகவே சொன்னான். அப்பா லட்சக்கணக்கிலே சொத்து சேர்த்து வச்சுட்டு போனது உண்மைதாங்க. ஆனா அவர் எனக்கு பணத்தை சேர்த்து வச்சது போல அனுபவத்தையும் சேர்த்து வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்பாவோட பிள்ளையா இருந்து அவர் சொல்லுகிறபடியெல்லாம் நான் நடந்துகிட்டேனே ஒழிய சுயமா எதையும் சிந்தனை பண்ணவோ செயல்படுத்தவோ என்னை பழக்கப்படுத்தவில்லை எங்க அப்பா. அவர் போனதுக்கு பிறகு என்ன செய்யறது, எப்படி செய்யறதுன்னு எனக்கு புரியல.
கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போன அம்மா திடீர்னு காணாம போயிட்டா. நடுத்தெருவில் நிக்கிற குழந்தைக்கு எதுவுமே புரியாம போயிடுமே, அப்படி ஆயிட்டது என் நிலவரம். அந்த சமயத்துல பெரியவரா தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரரை என் அப்பா ஸ்தானத்துக்கு ஏற்றி வச்சு அவர் சொல்படி நான் நடக்க ஆரம்பிச்சேன். என்னோட சொத்து கரையறதும் அவரோட சொத்து வளர்றதும் எனக்கு அப்போ தெரியல. என்னோட வீடே ஏலத்துக்கு வர நிலைமை வந்து விட்டது. இப்போ அவர் ஒரு புது வீட்டிலே குடிபோக போகிறார். அதை பார்த்த பிறகுதான் எனக்கு பல உண்மை தெரிஞ்சுது. எங்க அப்பா சொத்தை சேர்த்து வைக்காம நானா செய்யற வேலையை மெதுவா வளர்க்க உதவி இருந்தா கூட நான் முன்னுக்கு வந்திருப்பேன் என்று தன்னுடைய மனத்தின் பளுவை கொட்டி தீர்த்தான் ராமு. எதையோ தீவிரமாக சிந்திக்கலானார் சாமிநாதன். ஆகட்டும் தம்பி, உனக்கு என்னாலே ஆனதை செய்கிறேன் என்று பதில் சொன்னார். வெகு நேரம் கழித்து அகிலாண்டம் அகிலாண்டம் என்று குரல் கொடுத்தார் சாமிநாதன். என்ன வேணும் என்று கேட்டபடியே அவரிடம் வந்தாள் அகிலாண்டம். உன்னுடைய பிள்ளை பேருக்கு ஒரு புது பிரஸ் வாங்கியிருக்கேன் என்று சொன்னார் அவர். அகிலாண்டத்துக்கு எதுவும் புரியவில்லை. என்னங்க இது என்றாள். என்ன அகிலாண்டம், புரியவில்லையா? நாம் பையனுக்கு சும்மா சொத்து சேர்த்து வச்சுட்டு போனா மட்டும் என்ன பிரயோஜனம்? அவன் சுயமா யோசனை பண்ணி முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாத்தானே இருக்கிற சொத்தை வச்சு காப்பாற்ற முடியும். அவனுக்குத்தான் பத்திரிகை புஸ்தகம் இதிலே எல்லாம் ஆசை இருக்கே, அதனாலே தான் ஒரு பிரஸ் வாங்கிட்டேன். நம்ம கணேசன் சொந்தமா பத்திரிகை போட்டு வெளுத்து வாங்கட்டும் என்று மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டே போனார் சாமிநாதன். அவருடைய அறைக்கு வெளியே நின்றிருந்த கணேசனுடைய காதுகளில் இது தேனாக பாய்ந்தது. ஒவ்வொரு தந்தையும் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பதை விட அவர்களாகவே முன்னேற உதவி புரியுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.